மேற்கு வங்கம் காங்கிரசிற்கு சவால் விட்டுள்ளது. மக்களவை தேர்தலில் உங்களால் 40 தொகுதிகளை கூட வெல்ல முடியாது என்று நான் கடவுளிடம் வேண்டிக் கொள்கிறேன். நீங்கள் 40 தொகுதிகளாவது வெல்ல வேண்டும் என்று பிரதமர் narendra modi நாடாளுமன்றத்தில் காங்கிரஸை கடுமையாக விமர்சித்துள்ளார். மாநிலங்களவையில் பேசிய குடியரசுத் தலைவரின் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் முறையில் பேசிய பிரதமர் மோடி, காங்கிரசின் யோசனைகள் காலாவதியாகிவிட்டன. congress இப்படி சரிவது எங்களுக்கு வருத்தமாக உள்ளது. எங்களுடைய அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று பேசினார். குறிப்பாக அம்பேத்கர் இல்லையெனில் தாழ்த்தப்பட்டோருக்கு எந்த விதமான சலுகையும் கிடைத்திருக்காது. ஜனநாயகத்தின் குரல் வலையை congress ஆட்சி அதிகாரத்திற்காக நெரித்து விட்டார்கள். ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கங்களை congress கலைத்தார்கள். தலித்துகளுக்கு எதிராகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு எதிராகவும் பழங்குடியினருக்கு எதிராகவும் congress செயல்பட்டது. நீங்கள் சொன்னது அனைத்தையுமே மிக பொறுமையாக நான் கேட்டேன். ஆனால் நான் சொல்வதை கேட்கக்கூடாது என்ற மனநிலையில் நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். உங்களால் என்னுடைய குரலை கட்டுப்படுத்த முடியாது. ஏனென்றால் நாட்டு மக்கள் அனைவரும் என்னுடைய குரலுக்கு வலிமை சேர்த்துள்ளார்கள். மேலும் நாட்டை பிரித்தாளும் சூழ்ச்சியாக தென்னிந்தியா வட இந்தியா என்ற பிளவை congress ஏற்படுத்த முயற்சி செய்கிறது. நாட்டின் பல எல்லைகளை எதிரி நாட்டுக்கு விட்டுக் கொடுத்த congress இன்று உள்நாட்டு பாதுகாப்பை பற்றி பேசுகிறது. congress கட்சியால் அவர்களின் தலைவர்களுக்கே கேரண்டி கொடுக்க முடியாத நிலையில் என்னுடைய கேரண்டிகள் என்ன ஆச்சு என்று congress கேட்பது வேடிக்கையாக உள்ளது. மேலும் இந்தியாவின் முதல் பிரதம மந்திரியான ஜவஹர்லால் நேரு இடஒதுக்கீட்டுக்கு எதிரான மனநிலை கொண்டிருந்தார். அதற்கு அவர் எழுதிய கடிதங்களே சாட்சி. congress ஆட்சி காலத்தில் இந்திய பொருளாதாரம் மிகவும் மோசமான நிலையில் இருந்தது. ஆனால் கடந்த 10 ஆண்டுகளில் உலகின் டாப் 5 நாடுகளில் ஒன்றாக இந்தியாவின் பொருளாதாரம் உயர்ந்துள்ளது. வளர்ச்சியான இந்தியா நம் கண் முன்னே தெரிகிறது. அதில் அதன் முன்னேற்றத்திற்கு தடை விதிக்கும் வகையில் எந்தவிதமான அரசியலும் இருக்கக்கூடாது. நாடு சுதந்திரமடைந்த பின்பு கூட ஏன் பிரிட்டிஷ் அரசாங்கம் கொண்டு வந்த பல சட்டத்திட்டங்கள் இந்தியாவில் அப்படியே பின்பற்றப்பட்டது? பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் congress கட்சியினர் ஈர்க்கப்பட்டீர்களா? டெல்லி ராஜபாதை நான் வந்த பிறகுதான் கார்த்தவையா பாதையாக மாற்றப்பட்டது. இப்படி congress கட்சியை நாடாளுமன்றத்தில் கடுமையாக விமர்சித்துள்ளார் பிரதமர் மோடி.